கோலிவுட்டோட பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அப்படின்ற ஒரு பேர் இருக்குல்ல, அதை நம்ம மிஸ் பண்ணுறோமா? எதுக்கு இவங்க தேவையில்லாம செலவு பண்ணுறாங்க? இப்போ எதுக்கு ஹீரோ கூட இவங்கெல்லாம் வந்து ஆடிட்டு இருக்காங்க? எதுக்கு இவங்க ஃபாரின் போனாங்க? கேம் சேஞ்சர் படத்தில் இருந்த சாங்ஸ் எல்லாமே 75 crores செலவு பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்றது. Hi TN Prime viewers, this is Ezhil. இந்த பிளேலிஸ்ட்டில் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்கறதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, do we really miss the OG director Shankar? அதாவது நம்மளோட ஆஸ்தானமான கோலிவுட்டோட பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அப்படின்ற ஒரு பேர் இருக்குல்ல, அதை நம்ம மிஸ் பண்ணுறோமா அப்படின்ற ஒரு பாயிண்ட். ரொம்ப கம்மியான படம் தான் அவர் தமிழில் எடுத்திருக்காரு. ஜென்டில்மேன் அப்படின்ற படத்தில் அவர் ஃபில்மோகிராஃபி ஸ்டார்ட் ஆச்சு. அர்ஜுனை வச்சு பண்ணார். அந்த படம் பெரிய ஹிட்டாக அமைஞ்சுது. அது ஒரு படமாக மட்டும் நிற்கல, ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருந்துச்சு அந்த படம். அதாவது வந்துட்டு நான் பேட்ரியாட்டிக் ஃபிலிம்ஸ் தான் பண்ண போகிறேன், ஊழலை பற்றின படங்கள் தான் நிறைய கொடுக்க போகிறேன் அப்படின்ற விஷயங்கள் ஃபஸ்ட்டு படத்துலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தார். அண்ட் பெரிய பொருட்செலவில் தான் படம் பண்ண போகிறேன் அப்படின்றதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தார். ஆடியன்ஸ் மத்தியில் அதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருந்துச்சு. அங்கேயே ஒரு பிராண்டாக மாறினார், ஒரு ட்ரெண்ட் செட்டராக மாறினார் அவர். அந்த படத்தில் சாங்ஸ்க்கு அவர் பெருசாக ஸ்பெண்ட் பண்ணியிருப்பார் அப்படின்னு கேட்டால் இல்லை. பட் பட்ஜெட்டாக ஸ்கேலாக அந்த படம் ரொம்ப பெருசு, பெரிய ஹிட்டும் ஆச்சு. அதுக்கு அடுத்ததே காதலன். அந்த படத்தில் விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும் அண்ட் சாங் சீக்வன்ஸாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே மெனக்கடல் அதிகம் இருக்கும். அண்ட் ஓஜி டைரக்டர்னு சொன்னா இல்லையா, அவர் அங்கேருந்தே வெளியே வர ஆரம்பிச்சிட்டார். அவர் சாங்க்காக மெனக்கெட்ட விதம், அதை விஷுவலைஸ் பண்ணி நமக்கு காட்டணும் அப்படின்னு நினச்ச அந்த கன்விக்ஷன் இருக்கு இல்லையா, அது வந்து ஆடியன்ஸுக்கு ஒரு பெர்ஸ்பெக்ஷன் கொடுத்துச்சு. அவங்க எந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாங்களோ அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த டைமில் நமக்கு அதெல்லாம் பெரிய தப்பாக தெரியல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இந்தியனுக்கு அப்புறம் ஜீன்ஸ் படம் பார்த்துருப்போம். ஜீன்ஸ் படத்தில் ஒவ்வொரு பாட்டுமே வந்துட்டு ஒரு சாங்கில் வந்துட்டு சாங்கோட கான்செப்டே வந்துட்டு 7 அதிசயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்றது அங்கேருந்தே ஆரம்பிச்சிட்டார் அவர். வேறு லெவலில் செலவு பண்ண போகிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆடியன்ஸ்க்கு அது பயங்கர ட்ரீட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லா படங்களும் சரி, சிவாஜியாக இருக்கட்டும், அன்னியனாக இருக்கட்டும், எல்லா படத்துலையும் சாங்ஸ்க்கு அவ்வளோ செலவு பண்ணுவார். நம்ம எப்பயுமே கொஷின் கேட்கல. பட் யோசிச்சிருக்கீங்களா, இந்தியன் 2வில் வந்துட்டு நம்ம கொஷின் கேட்டோம். தாத்தா வர சாங்கில் வந்துட்டு வாலில் சும்மா பெயிண்டை வாரி இறச்சிட்டு, ஈவன் பாய்ஸ் படத்தில் மாரோ மாரோ சாங்கில் முட்டையை தூக்கி அடிப்பாங்க, தக்காளியை தூக்கி அடிப்பாங்க, இவ்வளோ வேஸ்ட் பண்ணுறி அப்படின்ற கொஷின் அப்போ வரவே இல்லை நமக்கு. The only thing is அது கதையோட merge ஆகி கதைக்கு ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்றத நான் பிலீவ் பண்ணுறேன். பட் ஸ்டில் கதை வீக்காக இருக்கப்போ நமக்கு இந்த விஷயம்லாம் வந்துட்டு ஒரு ஓட்டையாக தெரியுது. இன்றைக்கி தமிழ் சினிமாவில் ஸ்க்ரீன் பிளே ஓரியன்ட் படங்களை சப்போர்ட் பண்ணுற ஆடியன்ஸ் நிறைய வந்துட்டாங்க. இன்ஃபேக்ட் எல்லாருமேன்னு சொல்லலாம். மேபி நான் வந்து கைதிக்கு அப்புறம் சொல்லுவேன், சாங் இல்லாமல் ஒரு கமர்ஷியல் மூவி, பயங்கர ரேசியான ஒரு கமர்ஷியல் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் இல்லாத ஒரு கமர்ஷியல் சப்ஜெக்ட் இப்படின்னும் சரி, இந்த ஆங்கிள்லையும் பார்த்தீங்கன்னா கைதி படம் தனியாக நிற்கும் ஸ்டாண்டலோனா. அந்த படம் வந்துட்டு உங்களை ஒரு செகண்ட் கூட வந்துட்டு அந்த சீட்டோட எட்ஜிலேருந்து பின்னாடி கூட்டு போகவே போகாது, நீங்கள் அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி எதுவுமே தேவையில்ல, நீ எதுக்கு தேட்டருக்கு வந்து 5 பாட்டு வேணும்னு எதிர்பார்க்குற, ஹீரோயின் வேணும்னு எதிர்பார்க்குற, ஐட்டம் சாங் வேணும்னு எதிர்பார்க்குற, உட்காந்து கதையை மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்தாரு லோகேஷ் கனகராஜ். அதுக்கப்புறம் டோட்டலாக பேங்க் மாறிடுச்சு எல்லாமே. மேபி அதுக்கப்புறம் தான் வந்து எதுக்கு இவங்க தேவையில்லாம செலவு பண்ணுறாங்க, இப்போ எதுக்கு ஹீரோ கூட இவங்கெல்லாம் வந்து ஆடிட்டு இருக்காங்க, எதுக்கு இவங்க ஃபாரின் போனாங்க, இந்த மாதிரி கொஸ்டின்லாம் இப்போ வருதோ அப்படின்னு தோணுது எனக்கு. ஸோ ஸ்பீக்கிங் அபவுட் சங்கர், அவர் வந்துட்டு அவரோட ஃபிலிமோகிராஃபி பல டிகேட்ஸ்க்கு வந்துட்டு பயங்கரமாக கொடிகட்டி பறந்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோதான் பட்ஜெட் அவர் இன்வெஸ்ட் பண்ணாலும் அதை double the time, triple the time profitable மூவியாக மாற்றக்கூடிய ஸ்டஃப் அவருக்கு இருந்துச்சு. பட்ஜெட் வந்துட்டு எப்படி ப்ரொடக்ஷனில் இருக்கோ அதே மாதிரி ஸ்கிரிப்ட்லேயும் வந்து கிராண்டியர்னஸ் இருக்கும். சுஜாதா அப்படின்ற ரைட்டர் இதுக்கு பின்னாடி பெரிய பங்காற்றியிருக்காரு. எப்போ சுஜாதா அப்படின்ற ரைட்டர் சங்கரை விட்டு பிரிஞ்சு போனாரோ அதுக்கப்புறம் சங்கர் கொடுக்குற படங்கள் எல்லாமே ரொம்ப வீக்கஸ்ட் சப்ஜெக்டாக தான் இருந்திருக்கு. டு பி வெரி ஃப்ராங்க், நம்ம ஐ படத்துலேருந்து சங்கரை லூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும் அப்படின்றத ரொம்ப பகிரங்கமாக ஒத்துக்கலாம். என்னடா அது சங்கர் சார் இது எழுதினாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம், தேவையில்லாத ஆடுன்ற ஒரு கான்செப்ட், அது வந்து கதைக்குள்ளே மர்ஜ் ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணல அந்த படம் அப்படின்றது தான் உண்மை. ஸோ ஸ்க்ரீன் பிளே வீக் ஆகுது அப்படின்றது ரொம்ப எவிடென்ட்டாக தெரிய ஆரம்பிச்சிச்சு அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்து 2.0 எந்திரனில் ரொம்ப சூப்பரான ஸ்க்ரீன் பிளே நம்மளால் பார்த்துருக்க முடியும். இன்ஃபேக்ட் சொல்ல போனால் கடைசியாக நம்ம ரொம்ப கம்ப்ளீட்டாக பார்த்த கமர்ஷியல் ஃபிலிம் ஃப்ரம் சங்கர் அப்படின்னா சிவாஜி தான். Because ரஜினியை யூஸ் பண்ணி ஒரு இப்போ தான் எல்லாம் சொல்கிறாங்க ஃபேன் பாய் சம்பவம், ஃபேன் பாய் சம்பவம்னு. பட் சூப்பர் ஸ்டாருக்கு நான் ஒரு ஸ்டோரி எழுதுறேன், அவரை இப்படி காட்டுறேன், இவ்வளோ ஸ்டைலாக பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு படம் நம்ம எடுத்து வைக்கணும்னா சிவாஜியை சொல்லலாம். Of course Enthiran one of the brilliant film, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. பட் கமர்ஷியலாக கிங் அப்படின்னு கேட்டால் சிவாஜி தான். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஐயில் லூஸ் பண்ண ஆரம்பித்தோம். 2.0 அப்படின்ற படம் எந்திரன் கொஞ்சம் கூட பக்கத்தில் வராது. ப்ரொடக்ஷன் ஸ்கேல் அந்த படம் ரொம்ப ரொம்ப பெருசு. For example thousands and thousands of crores வச்சு எடுக்கிற டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்க்கு ஈக்குவலாக அதை அடாப்ட் பண்ணி நம்ம வந்து 300 க்ரோஸ் 400 க்ரோஸில் அதை மேட்ச் பண்ண ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கேற்ற அவுட்புட் தான் வரும் அப்படின்றத நம்ம ஏற்றுக்கணும். அதுதான் நமக்கு 2.0 அமைஞ்சது. ரொம்ப வீக்கஸ்ட் ஸ்க்ரீன் பிளேவாக போச்சு, எங்கேயுமே நம்மளை ஹோல்ட் பண்ணல. தேவையில்லாத இடத்துல காமெடி எலமெண்ட்ஸ், தேவையில்லாத இடத்துல சாங்ஸ், இந்த மாதிரி வந்துட்டு இந்த படத்தில் தேவையில்லாத விஷயங்கள் நிறைய இருந்துச்சு. காஸ்டிங்காகவும் இந்த படம் பெருசாக ஒர்க் ஆகலை, எமோஷனலாகவும் இந்த படம் அந்த அளவுக்கு கனெக்ட் பண்ணல அப்படின்றது உண்மை. பட் இவர் இவ்வளோ டைம் எடுத்துக்கிறது, இவ்வளோ பட்ஜெட் எடுத்துக்கிறது, இதெல்லாம் ஒரு கன்சர்னாக மாற ஆரம்பிக்கிறதுக்கப்புறம் ஸோ நம்ம 2.0வையும் பெருசாக சப்போர்ட் பண்ணலை. இந்தியன் 2 ப்ரிசைஸ்லி இந்த படம் ஒரே பாட்டாக எடுக்கப்பட்டதுன்னு தான் சொல்கிறாங்க சில பேர். ஸோ சோர்சஸ்லேருந்து வெளியே வந்த விஷயங்கள் என்னென்னா இந்தியன் 2 ஒரே பாட்டாக முடிய போகிற படமாக தான் இருக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் க்ரூவில் ஒருத்தர் தவறிட்டார் அப்படின்னு சொல்லி படத்தோட ஷூட் ஸ்டாப் ஆச்சு. ஆல்மோஸ்ட் படத்தோட ஷூட் கால் ஆஃப் பண்ணிட்டாங்க. இந்த படம் ட்ராப்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ ப்ரொடக்ஷன் சைட்லேயோ இந்தியன் 2 வந்து 2 பாகமாக பிரித்து எடுக்க சொல்லி ஒரு பேச்சு வந்ததாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்தியன் 2 ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணாங்க. இந்தியன் 2 இப்போ ரிலீஸ் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு பாட்டில் தான் நிற்கிது அது. Because Indian 2 ஒரு பெரிய ஃப்ளாப்பு. இந்தியன் 3ல நம்ம பார்க்கக்கூடிய அந்த பீரியாடிக் போர்ஷன் இந்தியன் 2லேயே இருந்திருக்க வேண்டியது. சேட்லி நெட்ஃப்ளிக்ஸ் அந்த படத்தை டேரக்ட் ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. Because Indian 2 எதிர்பார்த்த கலெக்ஷனை எடுக்கல அப்படின்றதால. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் லைக்கா இன்னைக்கு படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறதை நிறுத்திக்கிற ஒரு டாக்கில் இருக்காங்க.
அதுக்கு இந்தியன் 2, ஆல் சலாம் இந்த மாதிரி பெரிய பட்ஜெட்டில் பண்ணப்பட்ட பெரிய ஸ்டாரை டிபெண்ட் பண்ண படங்கள் ஒரு காரணம். கேம் சேஞ்சர் கார்த்திக் சுப்புராஜ்கிட்ட கதையை வாங்கி டிரெக்ட் பண்ணாங்க. பட் ஆனால் படம் நினச்ச மாதிரி இல்லை. பட் ஸ்டில் இப்போது கேம் சேஞ்சரை பற்றி கேட்கும்போது கார்த்திக் சுப்புராஜ் ரெட்ரோ ப்ரொமோஷனில் சொன்னது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் கொடுத்த கதை வேறு, அவங்க பண்ணது வேறு அப்படின்னு சொன்னார். அது ஆப்வியஸாக தெரிஞ்சுது. Because இது கார்த்திக் சுப்புராஜோட ரைட்டிங் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக யாரும் நம்ப மாட்டாங்க. பிளாட்டை எடுத்துகிட்டு அதை சுற்றி அவங்க பண்ண விஷயங்கள் எல்லாமே டோட்டலாக டிஸ்டர்பிங்காக ஆடியன்ஸை வந்துட்டு எங்கேஜ் பண்ணாமல் போயிடுச்சு அப்படின்றது தான் ஃபேக்ட். கேம் சேஞ்சர் படத்தில் இருந்த சாங்ஸ் எல்லாமே 75 க்ரோஸ் செலவு பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்றது ஒரு ஃபேக்ட்டு. நம்ப முடியுதா உங்களால்? ஒரு படத்தோட பெரிய போர்ஷன் ஆஃப் the budget வந்துட்டு சாங்காக செலவிடுறாரு அப்படின்றது முன்னாடி ஒரு எங்கேஜபிள் திங்காக இருந்துச்சு. பட் இப்போது அது ஒரு பிளாக் மார்க்காக மாறிடுச்சு. So that is the scenario now. அதை புரிஞ்சுக்கிட்டு அவர் கம்பேக் கொடுக்க ட்ரை பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். பட் ஸ்டில் சங்கர் எப்பயுமே சங்கர் தான். அவரே நினச்சா மட்டும்தான் அவரால் கம்பேக் கொடுக்க முடியும். Let's see அது என்ன ப்ராஜெக்ட், எப்படி வரப்போகுது அப்படின்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது வேல்பாரியாக இருக்குமா, இல்லை இந்தியன் 3யாக இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது ப்ராஜெக்டாக இருக்குமான்றதை we have to wait and see. So this is Ezhil signing off from this video. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்க்க TN Prime சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.